இரும்பு கம்பிகளின் பலவீனத்தால் விபத்து, மெட்ரோ திட்ட இயக்குனர் பேட்டி. விபத்து தொடர்பாக ஆய்வு செய்து விசாரணை. அனைத்து மெட்ரோ தூண் இணைப்புகளும் வலுப்படுத்தப்படுகின்றன. உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம். மெட்ரோ ரயில் பாலத்தில் இரும்பு கம்பிகளின் வலிமை தோல்வியால் விபத்து ஏற்பட்டிருப்பதாக பணி இயக்குனர் தெரிவித்துள்ளார். சென்னை பூந்தமல்லி முதல் கிண்டி வரையிலான மெட்ரோ ரயில் மேம்பால பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் நேற்றிரவு ராமாபுரம் எல் என் டி அலுவலகத்தின் வாயில் பகுதியில் மெட்ரோ ரயில் மேம்பாலத்தின் கீழ் அமைக்கப்பட்டு வரும் மாநில நெடுஞ்சாலைத்துறை வாகனங்கள் மேம்பாலத்தின் தூண் ஒன்று உடைந்து கீழே விழுந்தது. இந்த விபத்தில் காட்டுப்பாக்கம் பகுதியை சேர்ந்த ரமேஷ் என்பவர் உயிரிழந்தார். அதன் பின்னர் உடைக்கப்பட்ட கான்கிரீட் தூண் சாலையிலிருந்து அகற்றப்பட்டு போக்குவரத்து சீரமைக்கப்பட்டது. இந்த நிலையில் மெட்ரோ ரயில் நிர்வாகத்தின் அதிகாரிகள் குழு விபத்து ஏற்பட்ட பகுதியை இன்று காலை நேரில் ஆய்வு செய்தனர். பின்னர் விபத்து குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மெட்ரோ மேம்பால பணி இயக்குநர் அர்ஜுன், மெட்ரோ பாலத்தின் கீழ் அமைக்கப்பட்டு வரும் நெடுஞ்சாலைத்துறை மேம்பாலத்தின் ஒரு தூண் விழுந்துள்ளது. இந்த தூண் பொருத்தப்பட்டு நீண்ட நாட்கள் ஆகிறது. அதற்கு பக்கபலமாக ஏ வடிவ இரும்பு உபகரணம் பொருத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரும்பு உபகரணம் பொருத்தப்பட்ட வெல்டிங்கில் உடைப்பு ஏற்பட்டு இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்திற்கு காரணம் உலோகத்தின் உறுதித்தன்மை இழப்புதான். இதேபோன்று வேறு ஏதேனும் உறுதித்தன்மையில் பிரச்சனை இருக்கிறதா என்று ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக மெட்ரோ நிர்வாகம் மற்றும் காவல்துறை தரப்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் பிறகு அனைத்து இணைப்புகளிலும் உறுதித்தன்மையை அதிகரிக்கும் பணிகளை தொடங்கியுள்ளோம். எனவே இனிமேல் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பில்லை. தற்போது வரை நடவடிக்கையாக ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு உடனடியாக மற்றொரு நிர்வாகம் சார்பில் ரூபாய் ஐந்து லட்சம் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
சார், இந்த மெட்ரோ விபத்து நடந்திருக்கு. இப்போ முதற்கட்டமாக என்ன மாதிரியான ஆய்வுகள் நடவடிக்கைகள் மேற்கொள்றீங்க?
இல்லை, இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ரோ மேலே இருக்கும் லெவலு, அதுக்கடுத்து வந்து ஹைவே கட்டிட்டு இருக்கோம். மெட்ரோவில் யூ கார்டன்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஹைவேக்கும் வந்து ஹை கார்டன் ஒன்று வச்சுட்டு அந்த கார்டர் தான் விழுந்தது. அது ஒரு முந்நூறு நானூறு கார்டரை வந்து நம்ம ஆல்ரெடி லான்ச் பண்ணி எக்ஸ்லாப்லாம் போட்டுட்டோம். நேற்று நைட்டு விழுந்தது என்னென்னா, அந்த முப்பத்தி மூணு மீட்டர் லாங் ஹை கார்டன் பார்த்தா அந்த எக்ஸ்லாண்டில் பார்த்தீங்கன்னா எட்டு இருக்கும். இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் ரெண்டு லேன், அந்த பக்கம் ரெண்டு லேன். அது வந்து லான்ச் பண்ணது ஃப்ரைடே சாட்டர்டே நைட் லான்ச் பண்ணியிருக்கோம். லான்ச் பண்ணிவிட்டு அதை அதுக்கு மேலே கான்கிரீட் போட்டு முன்னாடி ஏ ஃப்ரேம்னு ஒன்று வச்சுருவாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஏ ஃப்ரேம் வந்து ஏதோ டில்ட்னால ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது இருக்க வெல்டு வந்து விட்டுருச்சு. அது விட்டதுனால அந்த எட்டா ஏழாவது கட்டத்துக்கு போய் எட்டாவது கட்டத்துக்கு போய் ரெண்டு விழுந்துருச்சு.
ஓகே
மொத்தம் இது வந்து மெட்டீரியல் ஃபெயிலியர் தான் இப்போ இப்போதைக்கு எங்களால் தெரிஞ்சது. மெட்டீரியல் ஃபெயிலியர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மெட்டீரியல் உடஞ்சி அதை தான் எடுத்து வச்சிருக்கோம். இது தவிர லெவல் ஏதாவது இருக்கான்னு இந்த டிராஃபிக் முடிச்ச பின்னாடி அதையும் எடுத்து பார்த்தோம்னா ஃபுல் இது
இப்போ முதற்கட்டமாக வந்து இது சம்பந்தமாக எதுவும் வழக்கு பதிவு பண்ணீங்களா? என்கொயரி எப்படி போயிட்டு இருக்கோம்? அடுத்த கட்ட
இல்லை, அது நாங்கள் வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கோம், போலீஸ் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம். இப்போ அந்த ஒரு சப்போர்ட் ஏப்ரல் தவிர மற்ற இடத்துல ராட் போட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு ஸ்டாண்டப் பண்ணி பார்க்கலாம். மூணு எல்லா அந்த க்ரௌண்டு எல்லா ஐகார்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்கு. அதனால இனிமேல் இந்த எந்த விபத்துக்கும் வாய்ப்பு இல்லை.
ஓகே. இப்போ இப்போ வரைக்கும் யார் மேலேயாவது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்பட்டிருக்கா?
அவரு
இதுக்கு பொறுப்பாக யார் மேலேயாவது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்பட்டிருக்கா?
இல்லை, அது இது வரைக்கும் ஒருத்தர் வந்து நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ ஆ
அது வந்து விசாரணை பின்னாடி தான் தெரியும்.
ஓகே ஓகே
அவருக்கு ஏதாவது நிவாரணம் கிடைக்குமா சார்? அவங்க இறந்தவங்களுக்கு உடனே நாங்கள் ஃபைவ் லேக் கொடுத்துருவோம் மெட்ரோலேருந்து. அப்புறம் கான்ட்ராக்டர் சைட்லேருந்து அவங்க அந்த ஏஜ் இதை பார்த்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுப்பாங்க. அதை பொறுத்து இருக்கு. உடனே நிவாரணம் கொடுத்துருவோம்.
ஓகே.